தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. இந்த பட்ஜெட்டை பத்தி பேசணும்னா நீங்க எல்லாம் தூங்க ஆரம்பிச்சிருவீங்க. என்னடா இந்த கணக்கு, இந்த எண்ணிக்கை, இப்படி அப்படிலாம் எல்லாம் சட்டசபையில தூங்குறாங்க பாரு, அதே மாதிரிலாம் நீங்களாம் தூங்க வேண்டாம். அமைச்சர்களே தூங்குறாங்களா? அதான் பார்த்தேன். நேற்று 2 மணி நேரம், 2 மணி நேரம் 40 நிமிஷம் ஒரு பட்ஜெட்டு. அப்படி 2 மணி நேரம் 40 நிமிஷம் போடுற பட்ஜெட்ல அது என்னதான் இருந்ததுயா? தூக்கம் தவிர வேற ஏதாவது இருந்ததா? இல்லை, ஒன்றும் கிடையாது. எல்லாம் தூங்கிட்டாங்க. ஏதோ நல்ல எங்ககிட்ட யோசனை கேளுங்க. எவ்வளோ யோசனைகள், என்னென்ன ஒவ்வொரு துறைக்கும் என்னென்ன செய்யணும், எவ்வளோ ஒதுக்கீடு, என்ன துறையின் முக்கியத்துவம் கொடுக்கணும். கல்வித்துறை, சுகாதாரத்துறை, வேளாண் துறை, 3 துறைகள் மிக மிக முக்கியமான துறை. இதுதான் இதுல தான் முக்கியத்துவம் கொடுங்க, இதுல தான் அதிக நிதி ஒதுக்கீடு செய்யணும்னா ஒன்றும் கிடையாது. கல்வி கல்வி கல்வின்னு பேசிட்டு இருக்கிறாங்களே. கடந்த ஆண்டுக்கும் இந்த ஆண்டுக்கும் பட்ஜெட் கல்வித்துறைக்கு என்ன, பள்ளி கல்வித்துறைக்கு எவ்வளவு அதிகமா பட்ஜெட் போட்டிருக்காங்க? கூடுதலாக ஒரு 2000 கோடி போட்டிருக்காங்க. போதுமா? 46,000 கோடி கல்வித்துறைக்கு பட்ஜெட், பள்ளி கல்வித்துறைக்கு பட்ஜெட் எவ்வளவு இருந்திருக்கணும்? 85,000 கோடி, குறைஞ்சது 85,000 கோடிக்கு பள்ளி கல்வித்துறை மட்டும் கொடுக்கணும். இந்த கல்வின்னு சொன்ன உடனே இப்ப வந்துடுச்சு பிரச்சனை. அதாவது இவங்களுடைய திமுக டாக்டிக்ஸ் என்ன தெரியுமா? ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தப்போ அதை டைவர்ட் பண்ண வேற இன்னொரு பிரச்சனை கொண்டு வரணும். ஒரு கோடு போட்டா அந்த கோடை பார்த்தா நீங்க பெரிய கோடு பார்த்தா அந்த பெரிய கோடை தான் நீங்க பார்ப்பீங்க, அந்த சின்ன கோடை நீங்க மறந்துடுவீங்க.